மிகவும் தொலைவான ஒரு பாதையில் ஒரு இளம் ஆன்மீக துறவி அன்பும் அருளும் நிரம்பிய இதயத்துடன் பயணத்தை தொடங்கினார். அவருக்கு தெரியாது அந்த பயணம் எந்த விதியை கொண்டு வரப்போகிறது என்று. ஆனால் ஒவ்வொரு அடியிலும் ஒரு மறைஞானம் வழி நடத்தி கொண்டே இருந்தது. காற்று கூட தன்னிடம் பேசுவது போல் அவரை ஒரு புதிய கிராமத்திற்கு அழைத்துச் சென்றது. அங்கு வலியால் வீழ்ந்த ஒருவரை கண்டார் அவர். அவரின் கண்கள் நிரம்பிய பிரார்த்தனை, நம்பிக்கையோ அவனில் மட்டும். ஒரு வார்த்தை சொல்லாமலே அன்பால் அவரை தாங்கினார். சிறிய மசூதி ஒன்று மெதுவாக அவரை வரவேற்பது போல அமைதியோடு நின்றது. ஆனால் சிலர் சந்தேகத்துடன் நிசப்தமாக பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஒரு தாயின் உள்ளத்தில் மட்டும் கருணை பொங்கியது. அவள் தண்ணீர் கொடுத்தாள், அன்பை கொடுத்தாள். வேப்ப மரத்தின் கீழ் அவர் தியானத்தில் அமர்ந்தார். அந்த நிலம் முழுவதும் அவரின் ஆசீர்வாதம் பரவியது. ஒரு நாள் இவரை சுற்றி உலகமே தொழும் என விதி அவருக்கு முன்பே காட்டியது. நம்பிக்கையோடு வாழுங்கள். பாபாவின் அருள் எப்போதும் கிடைக்கட்டும். ஓம் சாய்ராம்.